بسم الله الرحمن الرحيم.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பத்ர் களம் தரும் பாடங்களை பற்றி நாம் தங்களுக்கு மத்தியிலே சில விஷயங்களை பரிமாறிக்கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை இறை தூதர் என்று மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்யும்போது தங்களுக்கு இறைவனிடத்திலிருந்து வேதம் இறங்கிக் கொண்டிருக்கின்றது என்ற அந்த ஒரு மிகப்பெரிய விஷயத்தை, எந்த மனிதர்களாலும் அவ்வளவு சீக்கிரமாக நம்ப முடியாத விஷயத்தை சொன்னபோது, மனித இயல்புக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்தை அவர் சொல்கின்றார் என்று எதிரிகளெல்லாம் அவர்களை எதிர்க்க முற்பட்டார்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சொல்லை நம்பி, அவர்கள் அல்லாஹ் தாலாவுடைய தூதர் என்று சொன்னார்களே அதையும் நம்பி, எனக்கு அல்லாஹ் தாலாவிடத்திலிருந்து வேதம் இறங்கிக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னார்களே அதையும் நம்பி, அதற்கு எந்தவித முகாந்திரமும் இல்லாமல் அப்படியே அதை ஏற்று நடக்க ஆரம்பித்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு மிகப்பெரிய வெகுமதியை கொடுத்தான். அந்த வெகுமதியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தலமாக பத்ர் களம் அமைந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. சஹாபாக்கள் அதுவரைக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்குவதை பற்றி அறிந்து வைத்திருந்தார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் என்று நம்பியிருந்தார்கள். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு ஒரு அத்தாட்சியாக அவர்களுடைய வாழ்விலேயே ஒரு மிகப்பெரிய சாட்சியை ஏற்படுத்திய ஒரு களமாக பத்ர் களம் அமைந்திருந்தது. ஏறத்தாழ அல்லாஹ் தாலா அந்த பத்ர் யுத்தத்திலே வரலாற்று ஆட்சி ஆசிரியர்கள் சொல்லி காண்பிப்பதைப் போல ஏறத்தாழ எட்டு அற்புதங்களை அல்லாஹ் தாலா நிகழ்த்தி காண்பித்தான். ஈமான்களிலே ஈமானிலே மிகப்பெரிய உயர்ந்த ஈமான் எது தெரியுமா? நம்புவது, சாட்சியோடு நம்புவது, ஆதாரத்தோடு நம்புவது. அந்த நம்பிக்கைக்குத்தான் யக்கீன் என்று பெயர், உறுதி என்று பெயர். அந்த உறுதியான ஈமான் பெறுவதற்கு இந்த பத்ர் களம் ஒரு மிகப்பெரிய தளமாக அமைந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. அல்லாஹ் தாலா இந்த பத்ர் யுத்தத்தில் ஏற்படுத்த ஏற்படுத்திய அற்புதங்களை கண்கூடாக அனுபவித்து பார்த்தவர்கள் அருமை பெரும் சஹாபாக்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தாலாவுடைய தூதர் தான் என்பதை நம்புவதற்கு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு நம்பிக்கை தளமாக இந்த பத்ர் களம் அமைந்திருந்தது.
அவைகளிலே முதலாவதாக வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பத்ர் களம் ஆரம்பிப்பதற்கு முன்பு, பத்ர் யுத்தம் ஆரம்பிப்பதற்கு முன்பு அந்த யுத்தம் நடை நடைபெறுகின்ற இடத்திற்கு வருகின்றார்கள். அந்த இடத்திற்கு வந்து இந்த இடத்திலே உத்துபா கொல்லப்படுவான், இந்த இடத்திலே ஷைபா கொல்லப்படுவான் என்று ஒவ்வொரு மனிதனுடைய பெயர்களையும் சொல்லி அவர்கள் எந்த இடத்திலே கொல்லப்படுவார்கள், எந்த இடத்திலே அவருடைய உயிர் பறிக்கப்படும் என்ப என்ற இடத்தை அந்த யுத்தம் துவங்குவதற்கு முன்பே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்தை குறிப்பிட்டு காண்பித்தார்கள். ஹஜ்ரத் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்திலே யார் இறப்பார் என்பதை முன்கூட்டி சொன்னார்களோ அதிலே அணு பிசகாமல் அந்த எதிரிகள் வந்த பத்ர் யுத்தத்திலே கொல்லப்பட்டதை நான் கண்கூடாக பார்த்தேன் என்பதாக ஹஜரத் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றார்கள். இது முதலாவது அற்புதம் என்று சொன்னால், இரண்டாவது அற்புதம், அதாவது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் யுத்தம் முடிந்து மூன்றாம் நாள் அந்த இடத்திற்கு வருகின்றார்கள். அந்த இடத்திற்கு வந்து அந்த இடத்திலே போடப்பட்டிருக்கின்ற ஒரே இடத்திலே குவிக்கப்பட்டு போடப்பட்ட ஒருவர் மேல் ஒருவர் போடப்பட்ட அந்த எதிரிகளுடைய கூட்டத்தை பார்த்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகின்றார்கள். இன்னாருடைய மகன் இன்னாரே, இன்னாருடைய மகன் இன்னாரே என்று ஒவ்வொரு மனிதனுடைய பெயரையும் சொல்லி அவர்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னா கது வஜதனா மா வஅதனா ரப்பனா ஹக்கா, எங்களுக்கு எங்கள் இறைவன் எதை வாக்களித்தானோ அதை நாங்கள் பெற்று பெற்றுக்கொண்டோம், வெற்றியை அல்லாஹ் தஆலா தந்துவிட்டான். ஃபஹல் வஜத்தும் மா வஅத ரப்புக்கும் ஹக்கா, உங்களுக்கு இறைவன் உங்களுடைய இறைவன் எதை வாக்களித்தானோ அதை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் தானே என்பதாக அந்த மனிதனுடைய பெயர்களை சொல்லி அழைத்து பேசும் பொழுது அருகிலே இருந்த உமர் ஹத்தாப் அவர் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உயிருள்ளா உயிரில்லாத வெறும் உடம்பிடத்திலே பேசுகின்றீர்களே, எப்படி அவர்களால் கேட்க முடியும் என்பதாக உமர் ஹத்தாப் அவர் சொன்ன பொழுது அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி மா அன்தும் பி அஸ்மஅ லிமா அகூலு மின்ஹும், நான் அவரிடத்திலே எதை பேசிக் கொண்டிருக்கின்றேனோ அதை நீங்கள் கேட்பதை விட இறைவன் மீது ஆணையாக அவர்கள்தான் நன்கு கேட்பார்கள் என்பதாக சொல்லி, இறை அதாவது இறந்த பிறகும் அவர்களை கேட்க வைக்கக்கூடிய ஆற்றல் இறைவனுக்கு உண்டு. இறைநேசர்கள் எப்படி மறைந்திருந்து அங்கே அவர்களை ஜியாரத் செய்து செய்பவருடைய கோரிக்கையை இறைவனிடத்திலே துவா செய்து அதை மக்களுக்கு அவங்களுடைய துவாவை துவா கபூலாவதற்கு காரணமாக இருக்கின்றார்களோ, அவருடைய கபர்களிலே எப்படி ஹயாத்தாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, அதே போல எதிரிகளிலேயும் எதிரிகளையும் இறந்து போன உடல்களிலேயும் கேட்க வைக்கக்கூடிய ஆற்றல் இறைவனுக்கு உண்டு என்பதை இறைவன் மீது சத்தியமாக ஸல்லல்லாஹு அவர்கள் உமர் கத்தாபுக்கு விளக்கினார் என்ற நாம் அந்த பேரற்புதத்தை அந்த பத்ர் யுத்தத்திலே பார்க்க முடிகின்றது. அது மாத்திரமல்ல, இது இரண்டாவது அற்புதம் என்று சொன்னால் மூன்றாவது அற்புதம், அந்த பத்ர் யுத்தம் நடைபெறுவதற்கு முன்பு ஒரு மழை பொழிகின்றது. ஒரே மலைதான், ஒரே இடம்தான். ஆனால் அந்த மலை செய்த அதிசயம் மிகப்பெரிய அதிசயம். அந்த காலணிகள் இல்லாமல் நடந்து போகின்ற சஹாபாக்களுக்கு அந்த பாலைவனத்திலே நடந்து போவதற்கு மிருதுவான பகுதியாக அந்த மலை பெய் பொழிந்தது அவர்களுக்கு மாறிவிடுகின்றது. அதே நேரத்திலே ஆயுதங்களோடு அந்த வாகனங்களோடு வந்த அந்த எதிரிகள் அவர்கள் பயணிப்பதற்கு அந்த மலை மிகப்பெரிய கஷ்டத்தை தரக்கூடியதாக மாறியது. ஒரே மலைதான், ஒரே இடம்தான். இஸ்லாமியர்களுக்கு அந்த பத்ர் சஹாபாக்களுக்கு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமையிலே சென்ற அந்த பத்ர் சஹாபாக்களுக்கு அந்த பூமி மிருதுவாக மாறுவது காரணமாக இருந்தது. அதே மலை எதிரிகள் வாகனத்திலே வருவதற்கு மிகப்பெரிய தடையாக மாறியது. இது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இது மூன்றாவது அற்புதம். நான்காவது அற்புதத்தை பற்றி நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். நான்காவது அற்புதம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே வாழ்ந்தபோது நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல அவர்கள் காபத்துல்லாவிலே தொழுது கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது ஒட்டகத்துடைய, அதாவது மிக பெரும் வலிமை வாய்ந்த ஒட்டகத்துடைய மலக்குடலை கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழுத்திலே மாட்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜ்தாவிலே இருந்து எழு எழ முடியாமல் தடுமாறிக் கொண்டிருப்பதை பார்த்து ஒருவர் மேல் ஒருவர் விழுந்து சிரித்தார்களே. அப்பொழுது ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த செய்தியை கேள்விப்பட்டு ஓடி வந்து அந்த மலக்குடலை எடுத்து வெளியே போட்டுவிட்டு, சிறிய பெண்மணியாக இருந்தாலும் கனமிக்க அந்த மலக்குடலை எடுத்து கலட்டி தூக்கி வெறி வீசி எறிந்தபோது அவர்கள், எங்களுடைய தகப்பனார் உங்களுக்கு என்ன செய்தார்கள்? உங்களுக்கு ஏதாவது துன்பம் செய்தார்களா? அவர்களை அவர்களுக்கு ஏன் இவ்வளவு துன்பத்தை நீங்கள் தர வேண்டும் என்று அவர்கள் தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தி பேசியதற்கு பிறகு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை அல்லாஹ் தாலாவிடத்திலே துவா செய்கின்றார்கள். என்ன வார்த்தை என்று சொன்னால், அல்லாஹ் தாலாவிடத்திலே அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹும்ம அலைக்க பி குரைஷ், என்ற ஒரு வார்த்தை. அதே போல அல்லாஹும்ம அலைக்க பி அம்ரி பின் ஹிஷாம் உத்துபா இப்னு ரபியா வ ஷைபா இப்னு ரபியா வ வலீத் இப்னு உத்துபா வ உமையா இப்னு ஹலப் வ உக்பா இப்னு அபி முஐத் வ உம் உமாரா உமாரத் இப்னு வலீத் என்று பெயர்களை சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்களே, எந்த நேரத்தில் துஆ செய்தார்களோ அது காபத்துல்லா உடனே கபூலானது. இந்த பெயர் சொல்லப்பட்ட நபர்களெல்லாம் இந்த பத்ரு பத்ருக்களத்திலே கொல்லப்பட்டவர்கள் என்பதை வரலாற்று ஆசிரியர் நமக்கு அழகான முறையிலே சொல்லி காண்பிக்கின்றார்கள். தொடர்ந்து பேசுவோம். வாஹ்தா அப்துல்லா ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.